ஸோ சனி உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பது புகழ்ச்சியையும் மிக அதிகப்படியான விளம்பரங்களையும் மிக அதிகப்படியான பிரபலத்துவத்தையும் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பெரும் புகழையும் பெரும் சேனையையும் தரும். 10ல் சனி வரும்போது தான் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். டீம்
இப்போ 8, 9, 10 இதெல்லாம் கனெக்ட் ஆகுது. இப்போ ஒரு 50, 55 வயசு இருக்க சொல்லலாம். சார் ஒரு சட்ட சிக்கல் போயிட்டுருக்கு, வம்பு வழக்குகள் இருக்குது, இடம் சார்ந்த தொந்தரவுகள் இருக்குது, பூர்வீக பிரச்சனை இருக்குன்றாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ வழக்கில் வெற்றி பெற போகிறார்.
அடுத்து ஏழாம் இடத்தை சனி பார்க்குறாருங்க. ஏழாம் இடத்தை சனி பார்க்குறனால குருவும் அங்கே பார்க்குறனால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் ஒரு கலவையான பலன்கள் கிடைக்க போகுதுங்க. ஏன்னா வருடத்தோட முற்பகுதியில் கிரக அமைப்புகள் ஒரு மாதிரியும் வருடத்தோட பிற்பகுதியில் கிரக அமைப்புகள் ஒரு மாதிரி இருக்குங்க.
உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள், நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன? மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனிப்பெயர்ச்சி என்ன அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்கள் நிறைய பணத்தை இழந்திருப்பீங்க இந்த சனியினால். சனி உங்களுக்கு அஷ்டம சனியாக வந்தது. மகரத்துக்கு வரும்போது வந்த சனி மகரம் முடிஞ்சு கும்பம் முடிஞ்சு மீனம் டேங்க அப்பாடி அப்பா, இப்போதான் உங்களுக்கு ரிலீஸ் நடக்குது. லாஸ்ட் செஷன் போயிட்டுருக்கு, முடிஞ்சு எப்போ வந்தது உங்களுக்கு மிதுனத்துக்கு சனி? 9 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, இப்போதான் திரும்ப வருது.
விடாமுயற்சியால் வெல்லப்போகும் மிதுன ராசி அன்பர்களே. மிதுன ராசிக்கு ஒரு யோக பலன் நடக்குதுன்னா அந்த சனியால் கொடுக்க வந்திருக்கு. இப்போ சனி கொடுக்க வல்ல நிலையில் அவர் இருக்கார், பெற நிலையில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். இந்த சனி பயிற்சி பொதுவாக நிறைய வீடியோக்கள் புதுசாக போட்டிருக்காங்க. நான் இந்த வீடியோவில் என்ன புதுமை அப்படின்னா, எது ரைட்டோ அது யதார்த்தமான வார்த்தைகளாக, அலங்கார வார்த்தைகள் பயன்படுத்தாமல், சார் இதெல்லாம் ப்ளஸ்ஸு இதெல்லாம் மைனஸ் சார், இதை கவனமாக இருந்துக்காங்க, இந்த கோயில் வழிபாடு பண்ணிக்கங்க, அடிக்கடி பண்ணிக்கங்க, டக்குன்னு சிம்பிளாக சொல்கிற மாதிரி. அப்போ இது எளிய எளிய மொழியில் புரிகிற மாதிரி இந்த வீடியோ ரெக்கார்டாக போதுங்க மாற்றுக்கிறதுல. முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியவங்களுக்கு நன்றி. உண்மையாகவே நல்ல தகவல்கள் வரப்போது சிறந்த ஜோதிடர்கள் பேசிட்டு வரோம். இன்னும் உங்களுடைய வளர்ச்சியும் மேன்மேலும் இது பண்ணோம். உங்கள் கேள்விகள் சந்தேக வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான பதில்கள் மேக்ஸிமம் அப்பயே கொடுத்துட்றோம், இல்லை அடுத்தல வீடியோக்களும் கொடுக்குறோம். ரைட், இப்போ ஃபஸ்ட்டு வீடியோக்கள் போவோம். இப்போ சனி பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து 2025லேருந்து 2028வது வருடம் மார்ச் 22 வரைக்கும் இருக்குது. அப்போ எவ்வளோ பெரிய விஷயம். இந்த குறிப்பாக இதில் என்ன நடக்கும்னா, 10ல் இருக்கிற சனி இப்போ 10ல் வரப்போகிறாரு. அப்புறம் 11 மேசம் வீட்டில் அதிசாரமாக வர சில மாதங்கள் இருக்க போகிறார்.
அப்போ இது கிட்டத்தட்ட 3 வருடம் கணக்கில் வரும். அந்த நிலையில் இருக்கக்கூடிய வளர்ச்சியான சூழ்நிலைகள் என்னென்ன என்னென்ன உங்களுக்கு செய்ய போகிறார். உங்கள் ராசிக்கு 8, 9, 10 பயணிக்கும் பொழுது கர்மக்காரகனாகிறது என்ன செய்கிறார்? இல்லை இந்த நேரத்திலேயே குரு பயிற்சியும் நடந்துடும். ஆல்ரெடி குரு பயிற்சி நடந்து இன்னொரு குரு பயிற்சி நடந்துடும். ராகுகேது பயிற்சி நடந்து இன்னொரு ராகுகேது பயிற்சி நடந்துடும். அப்போ 2 குரு பயிற்சி 2 ராகுகேது பயிற்சியும் இந்த ராசிக்கு கிடைக்க போகிற யோகங்களை பற்றி பேசுவோம்.
சனி பெயர்ச்சி பலன்கள் 2025ஆம் ஆண்டில் ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் மிதுன ராசி நண்பர்களுக்காக. இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த சனி பெயர்ச்சியானது 2025 கர்மஸ்தானமான 10ஆம் இடத்துக்கு சனி வராரு. எங்களுக்கு என்ன நல்லது கொடுக்கும் அப்படின்னு கேட்டேன்னா பதவியை கொடுப்பார். பதவி இல்லாதவர்களுக்கு பதவியை கொடுப்பார். பதவியில் இருக்கிறவங்களுக்கு பதவியை விட்டு இறக்குவார். அதாவது உங்கள் என்ன நிலைமையோ ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ண போட்டார், அப்படியே அதை மாற்றி கொடுப்பார். பதவி கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உழைப்பை அதிகப்படுத்துவார். சுறுசுறுப்பாக வேலை பண்ணணும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஜெயிச்சிடலாம். எந்த சனி பயிற்சியாக இருந்தாலும் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் உழைக்காமல் இருந்தீங்கன்னா அதுக்குண்டான தண்டனை கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நேர்மையாக இருக்கணும், தான தர்மம் பண்ணணும். சில பேர் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதே மனசு வராது. எங்கே வந்து இவன் உதவி செஞ்சு இவன் நல்லா பெரிய ஆகிட்டானா என்ன பண்ணுறதுன்னு. இப்போ மிதுனராசி நண்பர்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்தால் மட்டுமே தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுடைய பதவியை நிலைநிறுத்தி கொள்வதற்கு நீங்கள் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யணும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் ஃப்ரீயாக தான் சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா இதுதான் உங்களுக்கு உண்டான பரிகாரமே. நான் ஆரம்பத்திலே பரிகாரத்தை சொல்லிட்டேன். உங்களுக்கு சிம்பிளான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அடுத்தவர்களுக்கு எதிர்பார்ப்பு இல்லாமல் உதவி செய்ய வேண்டும்.
மிதுன ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா, ராசி அதிபதி வந்து புதன் பகவானுங்க. அதனால இவங்க எப்பயுமே எந்த ஒரு விஷயத்தையுமே புத்திசாலித்தனமாகவும் திட்டம் போட்டு அணுகக்கூடியவங்களா இருப்பாங்கங்க. இவங்களை சுற்றி எப்பயுமே ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. இவ்வளோ சிறப்பான இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டு பலன்கள் இந்த 2025 உங்களுக்கு ஒரு கலவையான பலனை கொடுக்குங்க. எந்த மாதிரி கலவையான பலன்னா, தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அதிக உழைப்பு, அதிக முன்னேற்றம், அதாவது எந்த அளவு நீ ஹார்ட் ஒர்க்கோ அந்த அளவுக்கான ஒரு அற்புதமான பலன் உங்களுக்கு இந்த வருஷம் காத்துட்ருக்குங்க. தொழிலை வந்து விரிவுபடுத்தலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்துட்டே இருக்கும். குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குது. அதாவது குழந்தைகள் மீன்ஸ் உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து திருமணம் ஆகிறதுக்கான அற்புதமான அமைப்பு.
சேமிப்பு, பணவரவு நல்லா இருக்குங்க, அதில் எந்த குறைபாடும் இருக்காது. ஆனால் சேமிப்பு அவசியம் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வருடம் கிரகங்கள் வந்து கற்றுக் கொடுப்பாங்க. வெளிநாடு போகக்கூடிய யோகம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். வீடு மாற்றுறது, இடம் மாற்றுறது, தொழிலை மாற்றுறது, இந்த மாதிரி எல்லாம் யோசனைகள் வரும். மாற்றலாமா அப்படின்னு உங்களோட ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட கொடுத்து அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கு வந்து என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்னு அதை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த வாய்ப்புகளை, இந்த வருடம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கலாம். கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்தில் தீரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
ஸோ இப்போ என்ன நடக்கும்னா, உங்களுக்கு எந்த மாதிரியான செஷன்ஸ்லாம் நடக்கும்? பத்திலே சனி வந்தால் நீங்கள் வெகு பிரபலமாவீர்கள், வெகு பிரபலமாவீர்கள். சாதாரண ஆள்னா உலகறியப்படுவீர்கள். சாதாரணமாக ஒரு இன்ஸ்டா மாதிரி பண்ணிட்டு இருந்தேன் சார், இப்போ என்னடானா எனக்கு தெரியாத ஆள் கிடையாது. ரோட்டில் போனால் ஒரு 10 பேர் வராங்க, என்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்காத ஆளே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு நான் வளர்ந்துட்டேன். காரணம் என்னவென்றால், உங்களுக்கு சனி பகவான் வந்து 10ஆம் வீட்டிற்கு வந்து விட்டார். அரசியலில் பெரும்புகழ், கட்சி இயக்கங்களில் பெரும்புகழே தந்து விட்டார். இந்த சனி பகவான் வந்து அடுத்து இந்த 10ஆம் வீட்டில் இருப்பதால் என்ன ஆகும்னா, கழகங்களுக்கெல்லாம் தலைவராவீர்கள். கழகங்கள் நிறைய கழகங்களுக்கு தலைவரா அல்லது கழகங்களுக்கு தலைவராங்கிறதே தெரியாது.
பொதுவாக மிதுன ராசி அப்படின்னு சொன்னாலே என்னென்னா, சந்தோஷம் இயற்கையாகவே உங்களுக்கு இருக்கும். இவங்க ராசிக்கு பார்த்திங்கன்னா பேச்சு திறமை ஜாஸ்தியாக இருக்கிறது. அறிவாளியான ராசின்னு அந்த ராசிங்க. எதையும் டக்குன்னு யூகிக்கக்கூடிய ராசிகள். அப்போ இவங்க சிறப்பு வாய்ந்தது என்னென்னா, புத்தகங்களின் அறிவு, மொழி உணர்வு இதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொல்கிறான்னா டக்குன்னு சொல்ல வரதுக்குள்ளே புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கிறதுல இந்த மிதுன ராசி நல்லாயிருக்கும். இவங்கள்ட்ட குறிப்பாக ஒரு விஷயத்தை ஸ்டேஜில் பேச அடிக்கடி வருப்பாங்க. நீங்கள் தைரியமாக சொல்லலாம், மிதுன ராசியாக அன்றைக்கி போய் ஸ்டேஜில் பேசுங்கன்னா பேச மாட்டேன், எனக்கு தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டேஜ் ஏற்றி விட்ட உடனே பேசுவாங்க பாருங்கள், ஒரு மணி நேரம் பேசக்கூடிய கண்டென்ட் இருக்கிற ஆட்கள். அப்போ இவங்களை அந்த நிலையில் நிறுத்திட்டால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவாங்க.
இந்த சமயத்தில் தான் நீங்கள் ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவான். So which means that you are going to buy a property. நீங்கள் நிலம் சார்ந்த அல்லது வீடு சார்ந்த முதலீடுகள் செய்யறதுக்கு இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு நல்ல பலன்கள் தரக்கூடிய வகையில் தான் இருக்காரே தவிர கெடுதலை தரமாட்டார். சில பேர் சொல்லுவாங்க பத்தில், ஆக்சுவலாக நானே சொல்லுவேன், பத்தில் சனி பதவி நாசம் அப்படின்னு. அந்த இடம் வந்து அவர் எதிரி வீட்டுக்கு வராரு. ஏன் உங்களுக்கு மட்டும் பதவி நாசம் பண்ண மாட்டார் அப்படின்னு கேட்டால் ஸ்தான பலம் முக்கியம். ஸ்தான பலம்னா போகிற இடத்துல அந்த இடத்து அதிபதி, இடத்துக்கு உண்டான அதிபதி வந்து இவருக்கு ஃப்ரெண்டாக இருக்கணும். இங்கே வந்து மீனராசிக்கு அதிபதியான குரு வந்து சனி பகவானுக்கு டெட்லி எனிமி. அதாவது நல்லது பண்ணக்கூடிய 100% சுபர் வந்து குரு பகவான். சனி வந்து 100% நெகட்டிவ். அந்த நெகட்டிவான கேரக்டர் வந்து ஒரு நல்ல வீட்டுக்கு போகும்போது அந்த நெகட்டிவ் கேரக்டர் வந்து அப்படியே சட்டில் அடங்கிடும். அதனால் உங்களுக்கு பெருசாக கெடுதல், வேலை விஷயத்தில் கெடுதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை.
ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களோட குடும்ப விஷயத்தில் நீங்களும் தலையிடாதீங்க. அதே மாதிரி அடுத்தவங்களையும் உங்கள் குடும்ப விஷயங்களில் வந்து தலையிட விடாதீங்க. குரு வந்து 12ஆம் இடத்துல இருந்து உங்களோட 1ஆம் இடத்துக்கு வர்றாருங்க. வருடத்தோட பிற்பகுதி முற்பகுதியில் 12ஆம் இடத்துலேருந்து விரைய செலவுகளை, சுப விரைய செலவுகளை கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் உங்களுக்கு ஜென்ம குருவாக வரப்போகிறாருங்க.
ஸோ சனி 10ல் வரும் சனி வந்து உங்களுக்கு மாபெரும் புகழையும் பெரிய பெயரையும் பெற்றுத் தருவார். ஸோ இது இல்லாமல் வேற என்னெல்லாம் வசதினா கர்மஸ்தானம் என்பதால் பழைய பெண்டிங் தோஷங்கள் ஏதாவது பித்ரு தோஷம், உங்களுடைய பிரேத தோஷமெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான தோஷங்கள் ஏதாவது இருந்தால் கூட அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி அந்த தோஷங்களெல்லாம் சால்வ் பண்ணி ஸ்ரீ சாபம், பூசாபம், பக்ஷி சாபம், பிராமண சாபம், இந்த மாதிரி சாபங்கள்லாம் இருக்குது. அந்த சாபங்கள் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி உங்களை சரி பண்ணுவார். அதுக்கேற்ற எஃபர்ட்ஸ் உங்களை போட வைப்பார். பெண் தெய்வம்னா அந்த பெண் தெய்வத்தோட கோயிலுக்கு போக வைப்பார். அங்கே போய் உருளுந்தண்டம் போட வைப்பார். உங்களை மன்னிப்பு கேட்க வைப்பார். நீங்கள் மன்னிப்பு கேட்ட அடுத்த நொடி உங்களை மன்னிச்சிருவார். ஆனால் நீங்கள் மன்னிப்பு கேட்கணும், அதான் அவரோட நோக்கம். உங்களை மன்னிப்பு கேட்க வைப்பார். இதான் சனியினுடைய நோக்கம். ஸோ சனி உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பது புகழ்ச்சியையும் மிக அதிகப்படியான விளம்பரங்களையும் மிக அதிகப்படியான பிரபலத்துவத்தையும் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பெரும் புகழையும் பெரும் சேனையையும் தரும்.
இப்போ நிறைய பேர்த்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்புக்கு வாய்ப்பு உண்டுங்க. நிறைய பேர்த்து குழந்தை இல்லாதவங்க மிதுன ராசிக்கார் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. குழந்தை பார்த்தீங்கன்னா குழந்தை மூலம் மகிழ்ச்சி பெறுகிறது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், சார் என் குழந்தை பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் ஃபஸ்ட்டாக வரான், ஸ்போர்ட்ஸில் ஃபஸ்ட்டாக இருக்கான். ஆக அந்த குழந்தைகள் சந்தோஷமாக அடுத்ததுக்கு போக போகிறாங்க. அதன் மூலம் மகிழ்ச்சி காணக்கூடிய ஆனந்த கண்ணீர் வடிக்கக்கூடிய அளவுக்கு சந்தோஷம் பெறுகிற காலம் உண்டு. குழந்தைகள் அவங்க மூலம் ஆதாயம். குலதெய்வம் உங்களை அருள் செய்கிறது. குலதெய்வ அருள் இயற்கையாகவே உண்டுன்னு சொல்லலாம். இந்த ராசிக்கு இயற்கையாகவே உண்டு. அப்போ இப்போ இன்னும் ஜாஸ்தியாகும். ஆறு, ஏரி, குளம் இது ஒட்டி இருக்கிற இடத்துல சென்று வந்தால் வளர்ச்சி. பொதுவாக மிதுன ராசிக்காரங்க கும்பாபிஷேகம் போயிட்டு வந்துடணுங்க. எங்கே கும்பாபிஷேகம் நடந்தாலும் அங்கே போய் இருந்து அன்னதானம் கொடுக்குறது, அதான் போயிட்டு வந்துட்டாலே அடுத்த படிநிலைக்கு இவங்க டெவலப் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி தன்மையுடைய ராசி.
பழைய சொத்தை விற்றுட்டு புது சொத்தை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இது சூப்பரான காலம். அடுத்து 7ஆம் இடத்தை சனி பார்க்குறாருங்க. 7ஆம் இடத்தை சனி பார்க்குறனால குருவும் அங்கே பார்க்குறனால கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அது கம்பல்சரி உங்களுக்கு சரியாகுங்க. இதுதான் உங்களுக்கான இந்த வருடத்துக்கான பலன். இன்னும் இந்த வருடத்தை சூப்பரான வருடமாக மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா பட்டீஸ்வரம் துர்க்கை கோவிலுக்கு போயிட்டு வர்றதும், ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும், 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு, இயலாதவங்களோட குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறதும் இந்த வருடம் இன்னும் உங்களுக்கு சூப்பராக இருக்க ரொம்பவே சப்போர்ட் பண்ணும்.
இந்த ராசியில் பிறந்த மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் சரி, கலைத்துறை நண்பர்களுக்கும் சரி, கடின உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். Everything will be delayed. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அக்ரிமெண்ட் போட்டு வேலை பண்ணுங்க, இல்லாட்டி உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு பரிகாரம் ஏற்கனவே சொல்லிட்டேன். அடுத்தவங்களுக்கு உடல் ரீதியாக உதவிகள் செய்து வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் தேய்பிறை நவமி அன்று ஒன்றா ஆஞ்சநேயருக்கு இல்லை உங்கள் குலதெய்வம் கோயில்லையோ நீர்மோர் பானகம், இல்லை லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலையோ நீர்மோர் பானகம் கொடுத்து வாருங்கள். அதை நீங்கள் சாப்பிடக்கூடாது, அடுத்த வாளுக்கு கொடுப்பதன் மூலமாக உங்கள் கஷ்டங்கள் விலகி அந்த 10ஆம் இடத்து சனி நஷ்டத்தை ஏற்படுத்த மாட்டார் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.